உள்ளேயே இருப்போம் என்று நினைத்தவன் மேலே கொண்டு வருவப்படுவான். அதை போல் பாத பாத தரிசனத்தையே நினைத்து கொண்டிருப்பவன் சபை ஏறுவான். மேலே சூட்சமத்தின் மூலம் சுயத்தை கலந்து பகிர்ந்தவன் சபையில் மேடையிலிருந்து இறக்கப்படுவான். இதுவே பிரபஞ்ச மகா வாலை சித்த சபையின் நூல் தாங்கும், நூல் தாங்கிய, தாங்கவிருக்கும், தாங்கிக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் உரித்தமான ஒரு செயல். இதை எதற்காக பகிர்கிறோம் என்றால், வாலை சித்தர் ஆசைப்பட்டதைப் போல் நூட்கள் பெருகி பெருகிவிட்டது. அதை மிளிர வைப்பதும் மிளிர வைக்காமல் அதை மங்கள் வைப்பதும் அவரவர் கைகளிலே தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. எதற்காக அவர் கைகளில் தாரை வார்த்திருக்கிறோம் என்றால், எங்களுக்கு அடிப்பணிவு சரணாகதியின் நிலை அவன் நிலை தெரிய வேண்டும். அது எவ்வாறு தெரியும் என்றால், அவன் வினவும் வினாக்களிலிருந்து வாலை சித்தருக்கு அது தெரியும். அவ்வாறு அவன் வினை நிலைகளை கூட நாங்கள் களைந்து விடுவோம். ஆனால் சரணாகதி எனும் தத்துவத்தையும் எள் அளவும் சந்தேகம் இல்லா நிலையையும் பெற்ற ஒருவனே நூல் சுமர்ந்து நிற்க முடியும் இப்பிரபஞ்ச மகா வாலை சித்த சபையில். அவன் எவனாக இருப்பினும், என் நிலை கொண்டவனாக இருப்பினும், செல்வத்தின் செல்வந்தர்களாக இருப்பினும், ஏதுமற்றவனாக இருப்பினும், என் நிலை கொண்டவனாக இருப்பினும், நாங்கள் எண்ணும் நாங்கள் கேட்கும் ஒரே விலை சரணாகதி, நம்பிக்கை, பொறுமை. இம்மூன்றும் உடையவனுக்கே நூல் மிளிர்ந்தெழும். நான் கூறியதைப் போல் நீச்சல் குளத்திலே நீச்சல் குளத்திலே மேல் நோக்கி வர வேண்டும் என்று தலையையும் கையையும் மேல் நோக்கி மேலே வந்து விடுவேன், வந்து விட்டேன், வந்து விட்டேன் என்று நினைப்பவன் மூழ்கி விடுவான். பாத தரிசனத்தை காண வேண்டும் என்று எண்ணியவன் மேலே எடுத்து வரப்படுவான். இதுவே இசூட்சமம். அதனால் நூல் வருபவர்கள், வந்து கொண்டிருப்பவர்கள் அனைவரும் தன் சிரசினை சிரசினை பாத தரிசனத்தை காண வளைத்து வைத்து பழக வேண்டும். இவ்வாறு இருக்கும் பொழுது அவ அதன் தன்மை தானாக மெளிர்ந்து உயர்ந்து அவை அனைத்தும் பகிரப்பட்டு அந்நூட்கள் வாலை சித்தரின் ஆசைக்கேற்ப, அவரின் தன்மைக்கேற்ப, அவர் கூறும் சொற்களுக்கேற்ப, அது அவர் நினைவாற்றலுக்கு ஏற்றாற்போல் அந்நூல் விளையாடும். அவர் மடியிலே விளையாடும், தவழும், அவர் நினைத்ததை எல்லாம் பிரதிபலித்து கூறும். அவர் இல்லையேல் நூல் இல்லை. அவர் நினைக்காவிடில் இங்கேதும் நடப்பதில்லை. அவர் நினைக்காமல் நிறுத்திவிட்டால் இயக்கம் இல்லை. ஏன்? அவன் அவர் நினைக்கவில்லை என்றால் ஜனனமே இல்லை.
இதை அனைவரும் மனதிலே நிறுத்துங்கள். உங்களிடம் மகா பிரபஞ்ச மகா வாலை சித்த சபை எதிர்பார்ப்பது செல்வத்தையோ வேறேதையோ எதுவும் கிடையாது. தர்மயுகத்தை மாற்ற மலர செய்ய அனைவரும் வந்து நின்று முருகப்பெருமானை தரிசித்து வணங்கி நின்ற அக்ஷணம் எழுந்ததே ஒரு வேல். அவ்வேல் செவ்வேல் போர்வேல் முருகவேல் ரத்னவேல். அனைவர் எண்ணத்திலும் அனைவர் நினைவாற்றலிலும் அவரவர் வீட்டிலும் சென்று அமர்ந்ததே அவ்வேல் அகத்திய பெருமானின் திருக்கரங்களால் முருகப்பெருமான் பெறப்பட்டு அங்கிருந்து கொடிமரத்தின் மூலம் எல்லா பிரபஞ்சங்களுக்கும் அவரவர் இல்லத்திற்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டதே அவ்வேல். சிவமகா வாலை சித்தரின் எண்ணத்தாலும் அவரின் நினை ஆற்றல்களாலும் அவரின் ஒரே எண்ணமற்ற நிலைகளாலும் அவரின் பிரபஞ்ச சக்தியாலும் அவரின் நிலை ஆற்றலை தொடர்ந்து அவரின் எல்லா அனைத்து வித ஆற்றல்களையும் ஒன்று திரட்டப்பட்டு அனைத்தையும் நெற்றி பொட்டிலே நிறுத்தி எவ்வித சலனமின்றி அனைவருக்கும் பகிரப்பட வேண்டும் என்று எண்ணிய ஒரே எண்ணத்தால் தான் இவ்வளவு தியாகம் அமர்ந்துள்ளது. இவ்வளவு தியாகத்தையும் எவரேனும் துஷ்பிரயோகம் செய்வீர்கள் என்று எண்ணினாலும் வேறறுக்கப்படுவீர்கள் விஸ்வாமித்திரன் மூலம். இதை அடித்துரைக்கிறேன், அடித்துரைக்கிறேன், வேறறுத்து விடுவேன். அகத்திய பெருமானும் வாலை சித்தரும் எனது ஜென்ம குரு, பிரபஞ்ச குரு. இவர்களின் எண்ணத்திற்கு அப்பாற்பட்டு எவன் அசைய நினைத்தாலும் வேறறுக்கப்படுவார்கள். அதே போல் அப்பழக்கற்ற அப்பழுக்கற்ற சரணாகதியும் அனைத்து தத்துவங்களையும் தெரிந்திருந்த பொழுதும் ஏதும் இல்லை நீர்தான் அனைத்தும் என்று மண்டியிடுபவன் வாழ்க்கையில் உயர்த்தி நிறுத்துவதும் விஸ்வாமித்திரனின் பணிகளில் ஒன்றாகவே அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்நிலையிலே பகிர்கிறேன். அளித்தவர்களும் அவர்களே, துஷ்பிரயோகம் செய்தால் எடுக்கச் சொல்பவர்களும் அவர்களே. அதனால் எனக்கு இழைக்கப்பட்ட வேலையை நான் செய்தே தீருவேன். அது எவராக இருப்பினும் அதை குறித்து எமக்கு கவலை என்பதே கிடையாது. நீர் எம்மை போற்றுவீர்கள் தூற்றுவீர்கள் என்பதற்கெல்லாம் எண்ணி அமர்ந்திருக்க நான் மானுடன் அல்ல. எமது குரு அகத்தியனின் வாலை சித்தனின் சீடன், முதல் சீடன், பிறகுதான் அனைத்துமே. அகத்திய பெருமான் நினைக்கும் பொழுதே என் சதைகள் ஆடும், என் நாடிகள் முறுக்கேறும். வாலை சித்தன் எண்ணும் பொழுது அவை அனைத்தும் உயர்மட்ட சூட்சம நிலைகளை அடைந்து எதற்கும் துணிவாக தயார் நிலையிலே அமர்த்தப்படும். அதனால் இது விளையாடும் நிகழ்ச்சி அல்ல, விளையாடு காட்டும் நிகழ்ச்சியும் அல்ல. குதர்க்கத்தை எதிர்பார்த்து நின்று குதர்க்கமாக வருபவர்களுக்கு அனைத்தையும் தெரிவிக்கும் நிகழ்ச்சியும் அல்ல. இது மாட்சி அல்ல, உயர் காட்சி. இதை அனைவரும் மனதிலே நிறுத்துங்கள். எவருக்கேனும் மகாவாலை சித்த சபை, பிரபஞ்ச மகாவாலை சித்த சபை எப்பெயரிலும் அங்குள்ள அச்சரங்களிலே சந்தேகம் இருந்தால் கூட கேட்டு ஒன்று தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். பின்னால் சென்று உரைப்பது, பின்னால் சென்று நகைப்பது, பின்னால் சென்று வினவுவது, தேவையற்ற நிலைகளிலே சென்று குதர்க்கப்படுத்துவது, வெளியே சென்று பேசுவது, இவை அனைத்தையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். யாரை உரைக்கிறேன், எவருக்காக உரைக்கிறேன், எதை உரைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதெல்லாம் அவரவர்கள் மனத்திலே அவரவர்களுக்கு தெரியும். அதை விடுத்து வறுமையாயின் இங்கு அனைத்தும் அளிக்கப்படும். கேட்பது ஒன்றே, மறுபடி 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 அகத்திய பெருமானும் வாலை சித்தரும் கேட்பது ஒன்றே. தனது நிலைகளையெல்லாம் அர்ப்பணித்து அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் கேட்பது ஒன்றே, அடிப்பணிவும் சரணாகதியும். அதை கொடுத்து அனைத்தையும் பெற்று செல்லுங்கள். சந்தேகங்களை கேட்க வேண்டாம் என்று ஒரு பொழுதும் விஸ்வாமித்திரன் உரைக்கவில்லை. அனைத்து சந்தேகத்திற்கும் தீர்வு இந்நிலைகளிலே உண்டு. அஷ்டமா சித்திகளையும் கையாண்டு கொண்டிருப்பவர் வாலைச்சித்தர். அவருக்கு அனைத்தும் அளிக்கப்பட்டு விட்டது. அனைத்தும் வளர்ந்த நிலையிலே, சிவபெருமான் நிலையிலே, வாசி திருநாளிலே அனைத்து ஜென்மங்களுக்கும் புனர்ஜென்ம கோமாதா பூஜை மூலம் அனைத்து நிலைகளையும் கடக்க வைத்து புண்ணிய நிலைகளை அளித்துக் கொண்டிருக்கும் நிலையிலே அனைத்தும் அவருக்கு அளிக்கப்பட்டு விட்டது என்ற நிலை. அவர்களை காண்பவர்கள் காணும் கோலத்திலே கண்டு அனைத்தையும் குழப்பிக் கொள்ள வேண்டாம். காணும் நிலை வேறு, பெற்ற நிலை வேறு, அமர்ந்திருக்கும் நிலை வேறு. பரந்தாமனை போல் நின்ற நிலை, படுத்த நிலை, அமர்ந்த நிலை, அனைத்து நிலைகளும், அனைத்து திசைகளும், அனைத்து பரிமாணங்களும், அனைத்து சித்து நிலைகளும் அவருக்கு அளி அளிக்கப்பட்டு விட்டது என்பதே உயர்நிலை. இப்பொழுது இவ்வாசி மூலம் விஸ்வாமித்திரன் எனது தவத்தால், எனது சிறு தவத்தால் ஈட்டிய ஒரு பலனையும் வாலை சித்தருக்கு அளிக்கிறேன். வாலை சித்தரே,
விஸ்வாமித்திர கேக்கு.
கேட்கிறதா?
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நம.
எனது எனது தவத்தின் மூலம் அகத்திய பெருமான் அருளால் பெற்ற தவ பலனில் இருந்து உமக்கொன்று உரைக்கிறேன்.
ம்
வந்து அமரும் சீடர்களிலே கை நீட்டி விரல் நீட்டி இவனுக்கு நூல் பகிரப்பட வேண்டும் என்பதை நினைத்து அவனை அழைத்து தனியாக
ம் ம் ம்
அகத்திய பெருமான் நாமத்தையும் உம் மனதிலே எண்ணியதையும் கூறி ஒரு ஏழு நாட்கள் முதல் பத்து நாட்கள் வரை பத்து நாட்கள் வரை நீர் கூறிய நிலையிலே அதை ஜபித்து வந்தால் என் தவ பலனிலிருந்து கூறுகிறேன், அவருக்கு நூல் வரும், அட்சரங்கள் வெளிப்படும், சுழுமுனை ஏறும், புண்ணிய நிலைகள் அளிக்கப்படும்.
ம். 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 ம்.
இதை நான் பெற்ற தவ பலனையும் இன்று உமக்கு அளித்து விடுகிறேன்.
விஸ்வாமித்திர மகரிஷி நமோ நமக.
நூலில்லை நூலில்லை என்று எண்ண வேண்டாம். கை காட்டுபவன் நூலாக மாறுவான்.
ம்.
ஏழு நாட்கள் நீ கூறியபடி இருக்க வேண்டும். உன் நினைவலைகளிலே என் செய்ய வேண்டும் என்ற நிலை வரும். ஜபிப்பது மட்டுமில்லை, ஒரு ஒருவனுக்கு ஆலயங்கள் செல்ல வேண்டிய நிலையும் வரலாம்.
ம். ம்.
ஆலயங்கள் செல்ல வேண்டும் என்றால் முதலிலே சூட்சம நாடிகளிலே வந்ததை போல் ஏதோ பெரிய செலவீனங்கள் என்றில்லை, ஒரு விளக்கேற்றும் நிலை தோன்றும் உன் மனதில்.
ம்.
இல்லை என்றால்
ம்.
நமது சித்த சபையில் வந்து விநாயக பெருமானை பத்து முறை சுற்றும் நிலை வரும்.
ம்.
இவ்வாறு நிலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும்.
ம்.
அந்நிலைகளிலே நீர் இயற்றியதைப் போல்,
ம். ம்.
நீர் நினைத்ததைப் போல் நூட்களும் வந்து சேரும்.
ம்.
அதனால் நீர் எண்ணியபடி நூட்கள் அனைத்தும் கை காட்டுபவனுக்கு வரும்.
ம்.
அவன் சரிவர இருக்கிறான் இல்லை என்பதையெல்லாம் நீர் உணர்ந்த பின்தான் கொடுக்க போகிறீர். இருப்பினும் கவலை கொள்ள வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம் துணையாக
ம்.
என்பதையும் இச்சணத்திலே உரைக்கிறேன். அதைப்போல்
ம்.
நீர் வினவியதைப் போல்
ம்.
அப்பிரம்மஹத்தியானது எதுவென்று அழைத்தீர்களே, வினவினீர்களே,
ம்.